வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Cinewood Green. Saravanan Meenakshi தொடரில் மைனாவாக நடித்து புகழ் பெற்றவர் நந்தினி. இவர் மதுரையை சேர்ந்த ராஜா ராணி தம்பதியரின் மூத்த மகள். இவர் வக்ஃபோர்ட் அம்பிகா காலேஜில் தான் டிகிரி படித்தார். தமிழில் வம்சம், கேடி பில்லா கில்லாடி ரங்கா, ரோமியோ ஜூலியட், வெள்ளைக்கார துரை ஆகிய படங்களில் நடித்துள்ளார். டிவியில் நடிக்கிற ஆசையெல்லாம் இல்லை, சினிமாவில் நடிக்க வாய்ப்பு தேடி சென்னை வந்தார். அப்போது அவரது நண்பர் ரமணன் என்பவர் மூலம் டிவி தொடர்களில் நடிக்க வாய்ப்பு நந்தினிக்கு கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து விஜய் டிவியில் சரவணன் மீனாட்சி தொடரில் மைனா கேரக்டரில் நடித்தார். அது நந்தினிக்கு பல நல்ல பெயர்களை வாங்கி கொடுத்தது. அவரின் நடிப்பை தொடர்ந்து ஜீ தமிழில் டார்லிங் டார்லிங், குழந்தைகள் நிகழ்ச்சி தொகுப்பாளினி, விஜய் டிவியில் கலக்கப்போவது யாரு சீசன் 5 நடுவர், சரவணன் மீனாட்சி ஆகிய தொடர்களில் தற்போது நடித்து வருகிறார். இவருக்கு டி நகரில் உள்ள ஜிம் மாஸ்டர் கார்த்திக்குடன் பழக்கம் ஏற்பட்டது. அவர் தனது காதலை நந்தினியிடம் தெரிவித்துள்ளார். ஆரம்பத்தில் அதனை நந்தினி ஏற்க மறுத்துள்ளார். பிறகு கார்த்திக் நந்தினியை இம்ப்ரெஸ் செய்து ஒரு வழியாக அவரிடம் ஓகே வாங்கிவிட்டார். நந்தினி தனது காதல் விவகாரத்தை பெற்றோரிடம் தெரிவிக்க பெற்றோரும் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்துவிட்டனர். காதலித்த 4வது நாளில் நிச்சயதார்த்தம், 5வது நாளில் திருமணம் என கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 5ஆம் தேதி இரு வீட்டார் சம்மதத்துடன் இவர்கள் திருமணம் மதுரையில் நடைபெற்றது. திருமணம் முடிந்த சில வாரத்தில் கார்த்திக் வேலை சம்பந்தமாக துபாய் சென்றார். அது அவருக்கு இடையே முதல் தகராறு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஜீ தமிழில் நடத்திய மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் கில்லாடி நிகழ்ச்சியில் அவர்களுக்கு திருமண சடங்குகளை நடத்தியது. அப்போது மகிழ்ச்சி அடைந்த நந்தினி, இது போன்ற சம்பவம் எனது மனதில் எப்போதும் நிற்கும் என்று நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார். ஜிம் மாஸ்டர் கார்த்திகேயனை காதலித்து திருமணம் செய்த நந்தினி சென்னை வளசரவாக்கத்தில் வசித்து வந்தார். மனைவியுடன் ஏற்பட்ட தகராறு காரணமாக வீட்டின் அருகே உள்ள லாட்ஜியில் நேற்று அறை எடுத்து தங்கியுள்ளார் கார்த்திக். காலை வரையில் அவரது அறை திறக்கப்படாமல் இருந்ததால் சந்தேகமடைந்த லாட்ஜ் ஊழியர்கள் கதவை உடைத்து பார்த்தபோது அறையில் கார்த்திக் குளிர்பானத்தில் விஷம் கலந்து குடித்து தற்கொலை செய்து கொண்டது தெரியவந்துள்ளது. இதனை அடுத்து விருகம்பாக்கம் போலீசார் கார்த்திக்கின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். நந்தினி தற்போது டிவி நிகழ்ச்சியில் தொடர்ந்து பிஸியாக நடித்து வருகிறார். திருமணத்திற்கு பிறகு கார்த்திக் குடும்பத்திற்கும் நந்தினி குடும்பத்திற்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனால் கார்த்திக் மன உளைச்சலில் இருந்ததாக கூறப்படுகிறது. திருமணமாகி 8 மாதத்தில் கார்த்திக் தற்கொலை செய்து கொண்டது சின்ன திரை கலைஞர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதுபோல பல சினிமா சம்பந்தமான தகவல்களை தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சினிவுட் கிரீன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.